ஹலோ மச்சான், எங்க இருந்தாலும் கேமராவும் பேக்கையும் ரெடியா வச்சுக்க, நான் வந்து உன்னைய பிக்கப் பண்ணிக்கிறேன். ஏய், உங்க வீட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன், வந்து பேசுனேன், போனை வை. வாடா, வந்துட்டியா? எங்கேயா விழா எடுக்க போவோமா? கேமராலாம் எடுத்துட்டு வர சொன்னேன். ஆமாண்டா, நாம ஒரு மூணு நாளைக்கு ஒரு கிராமத்துக்கு ட்ரிப் போக போறோம் விளாக் எடுக்கிறதுக்காக. அப்படியா? எங்க? இந்த விருதுநகர் மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டுன ஸ்ரீவில்லிபுத்தூர் அங்கிற ஊருக்கு பக்கத்துல ஒரு வனப்பகுதி இருக்கு. அங்க இருக்கிற ஒரு கிராமத்துக்கு தான் நம்ம போக போறோம். கிராமத்துக்கா? அங்க எதுக்கு? இப்படி ஒரு அரிய வகை மிருகம் இருந்தாலும் இருக்கலாம். டேய், அதெல்லாம் சும்மாடா, எவனா கிளப்பி விட்ட கதையா இருக்கும். இந்தியால சாம்பல் நிற அணில்கள் காணப்படுற வனப்பகுதி இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதி தான். சாம்பல் நிற அணில்களுக்குன்னே அங்க ஒரு சாங்சுரியே இருக்கு. அப்படி அரிய வகை அணில்கள் இருக்கும்போது இப்படி ஒரு அரிய வகை மிருகம் இருந்தாலும் இருக்கலாம். போய் பார்ப்போம். சரி போவோம். நான் உன் கூட வந்தா எனக்கு ஒரு பால்கோவா வாங்கி தருவியா? வாங்கி தரேன்டா, கூட மட்டும் வா. அப்போ ரைட்டு, போலாம். வண்டி எடு. நம்ம ஊருக்குள்ள வந்துட்டோம். ஆமாண்டா, இந்த காடும் மலையும் சும்மா ஜம்முன்னு இருக்கு. ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு போவோம். அண்ணே ரெண்டு டீ. அப்படியே எனக்கு ஒரு தம்மு. வணக்கம் தம்பி, ஊருக்கு புதுசுங்களா? ஆமாண்ணே. அப்புறண்ணே, இந்த ஊர்ல ஒரு மிருகம் இருக்கிறதா சொல்றாங்களே, உண்மையானே? அந்த மாதிரி ஒண்ணும் இல்ல. இந்த ஊர்ல மனுஷங்களை தவிர பெரிய மிருகம் ஒண்ணுமே இல்லை. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, எந்த மிருகமுமே இல்லை. வந்துட்டானு கேமரா ஆட்டிக்கிட்டு ஊரை பார்த்து போய் சேருங்கடா. ஏய் ஆதிசிவா, என்கிட்ட தானே சொல்றாங்க, நான் சொல்லிக்கிறேன். தம்பி, இந்த ஊர்ல மிருகம் இருக்கிறதா எல்லாரும் நம்புறாங்க. அவங்களோட நம்பிக்கைய போய் உண்மையா பொய்யான்ட்டு நான் சொல்ல முடியாதுல்லப்பா. அப்போ நாங்க வரோம். இப்போ டீ கடைக்காரனு, இங்க தங்குறதுக்கு லாட்ஜ் தான் இருக்குதா? இந்த ஊர்ல லாட்ஜ் எல்லாம் இல்லப்பா. இதோ அந்த மந்தையில மரத்தடியில படுத்துக்கோங்க. மழை வந்தா நம்ம டீ கடை பக்கம் ஒதுங்கிருங்க, அவ்வளவுதான். இந்த பேக்கும் கேமராவை மட்டும் உங்க கடையில வச்சுக்கோங்க, நாங்க அப்பப்போ வந்து வாங்கிக்கிறோம். தாராளமா வச்சுக்கோங்க தம்பி. நல்லா தூங்குறதும் நல்லா தாயா இருக்கு. டேய் சீக்கிரம் தூங்குடா, நாளை காலையில விடிஞ்சதும் சன்ரைஸ் ஆகுறப்ப அந்த வயக்காட்டு பக்கம் போய் ஒரு வீடியோ எடுக்கிறோம். சரி சரி, அப்படியே எடுத்துட்டாலும் தூங்கி தொலைகிறேன். டேய் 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 எந்திரிடா, ஊர்ல கூட்டமா கூடியிருக்காங்கடா. என்னடா விடிஞ்சும் விடியாம இந்நேரத்துல எவன்டா கூட்டம் கூடினது? தலையெழுத்து, தூங்க கூட முடியல இவனால. வாடா போய் பாப்போம்டா. டீ கடைக்காரனே, என்ன ஊருக்குள்ள கூட்டமா கூடியிருக்காங்க? அதை ஏன் தம்பி கேக்குறீங்க? ஊர் பிரசிடென்ட்ட அந்த காட்டுக்குள்ள ஊரில் கொன்னு எரிச்சிட்டாங்கப்பா.
இதே மாதிரி போன மாசம் கூட ஒரு பொண்ணை ரேப் பண்ணி இதே மாதிரி அதே காட்டுல இருக்க ஊரணியில இதே மாதிரி கொன்னு எரிச்சிட்டான். எந்த படுபாவின்னு தெரியல, நல்லா இருப்பானா? அப்படியா? என்ன நொப்படியா? ஊர் பிரசிடென்டே கொல்றாயின்னு சொல்லிட்டு இருக்கிறான். இந்த ஊர் சங்காத்தமே வேணாம்டா, வாடா கிளம்புவோம்டா. சரிடா இரு, இன்னைக்கு இருந்துட்டோம், நாளைக்கு இருந்துட்டு கிளம்பிடுவோம். எனக்கு சனி ஆரம்பிச்சிருச்சுன்னு ஜோசியக்காரன் அன்னைக்கே சொன்னான், நான் தான் கேட்கல. தப்பு பண்ணவன் தப்ப முடியுமா? ஈசன் செயலை செப்ப முடியுமா? டேய் பைத்தியக்காரத்தனமா பேசாத, மண்டை உடைச்சிருவான்டா இருக்கிற கோவத்துக்கு. இவன் வேற. டேய் டேய் சும்மா இருடா, நீங்க போங்கய்யா. டேய் தூங்கிட்டியா? என்னடா வேணும்? நிஜமாவே தூங்கிட்டியா? நைட்டு தூக்கத்துல பதினோரு மணிக்கு ஒருத்தனை எழுப்பி தூங்கிட்டியான்னு கேக்குறியாடா, மனசாட்சியே இல்லாம. நம்ம இவ்வளவு நேரம் இங்க இருக்கிறோம், ஆனா அந்த மிருகத்தை நம்மளால பார்க்க முடியலையேடா. அந்த இளவு இருந்தாதானடா நீ பாப்ப, இல்லடா அது. சரி நீ தூங்கு. அண்ணே ரெண்டு டீ போடுனே. என்ன தம்பி எந்திரிச்சிட்டீங்க போல? ஆமாண்ணே. அதுக்கு பேரு என்னமோ ஊரணி மிருகமா, அது பேச்சு வழக்குல ஓரணி மிருகம் அப்படின்ட்டு ஆக்கியிருக்காங்க. அது பார்க்க என்னமோ குரங்குமா இருக்குன்னு சொல்றாங்க. அது இந்த ஊரணி அந்த காடு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஊரணிக்குள்ள யாராச்சும் போனா கொன்றும் அப்படின்னு சொல்றாங்க. Very interesting. என்னடா இன்ட்ரெஸ்டிங், இவன் போடுற டீயும் நல்லா இல்ல, இவன் சொல்ற கதையும் நல்லா இல்ல. உம் டேய் இங்க பாருடா, இன்னைக்கும் ஒரு கொலைடா. என்னடா சொல்ற? ஆமாண்டா, செத்தது யார் தெரியுமா? நம்ம டீ மாஸ்டர்ரா. டீ மாஸ்டரா? என்னடா நேத்து வரை நல்லா இருந்த ஒரு மனுஷனை இன்னைக்கு யாரா கொண்டிருப்பா? டீ மாஸ்டர்ன்னு சொன்னதும் ரொம்ப ஷாக்கா இருக்குடா. அப்புறம் என்னாச்சு? ஊர்ல விசாரிச்சதுல இந்த ஆள் மண்ணூலி பாம்பு எடுக்கிறக்கா அந்த காட்டு பக்கம் ஊரணிக்குள்ள எல்லாம் போயிருக்கானா. அப்போ அங்க ரத்தம் கக்கி இறந்துட்டதா சொல்றாங்க. என்னவோ நேத்து வரைக்கும் நல்லா இருந்த மனுஷன். இல்ல ஏதோ மர்மம் இருக்குடா. நான் கூட காலையில அந்த இடத்துலதான் காலை கடனை கழிக்கிறதுக்காக போயிருந்தேன், இது தெரியாம போச்சடா. அப்படி போகும்போது நீ அங்க யாரையாச்சும் பாத்தியா? ஆமாண்டா, இந்த ஆதிசயம் பைத்தியக்காரனை கூட அந்த சைடு பார்த்தேன். நான் கூட நம்மள மாதிரி டாய்லெட் போகதான் வந்திருப்பான் அப்படின்னு நினைச்சு வந்துட்டேன்டா. ஒன்னும் புரியலையே.
கண்டுபிடிச்சிட்டேன். என்னது? அந்த பொண்ணை ரேப் பண்ணவனும் பிரசிடென்ட்டை கொன்னவனும் ஒரே ஆளாத்தான் இருப்பான். அப்படி இல்லைன்னா அந்த பொண்ணை பிரசிடென்ட் தான் அந்த இடத்துல ரேப் பண்ணி கொன்றிருப்பான். அந்த பொண்ணுக்கு வேண்டப்பட்ட யாரோ தான் பிரசிடென்ட் அதனால கொன்றிருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கணும். ஒருவேளை இந்த ஊருக்காரங்க சொல்ற ஓரணி மிருகமா இருந்தா, அந்த மிருகம் பார்க்க குரங்கு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குரங்கால மனுஷன் செய்யற பல விஷயங்களை செய்ய முடியும். அப்போ அப்போ அந்த ஓரணி மிருகம் தான் இந்த கொலைய பண்ணதா? <laughs> பண்ணது ஓரணி மிருகம் கிடையாது, மனுஷன்தான். இன்னமும் சொல்ல போனா ஓரணி மிருகம் மிருகமே கிடையாது, அதுவும் மனுஷன்தான். ஏ அத்தாடி, எதை வச்சு இதை சொல்ற? மிருகத்தால மற்றவங்களை பிளான் பண்ணி கொல்ல முடியாது, மற்றவங்களை அதால எரிக்கவும் முடியாது, ரத்தம் கக்கி சாகடிக்கவும் முடியாது. அது மட்டும் இல்லாம அந்த ஓரணி மிருகம் பார்க்க மனுஷன் மாதிரியும் குரங்கு மாதிரியும் இருக்கிறதுனால அந்த மிருகம் மாதிரி அவனோ வேஷம் போட்டு இந்த கொலைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்ல, இந்த ஓரணி மிருகத்தோட கதை இன்னைக்கு நேத்து இல்ல, முப்பது வருஷமா இருக்குது. இதை வச்சு பார்க்கும்போது இப்ப இருக்கிற இளவட்ட பசங்களால இதை செஞ்சிருக்க முடியாது. அப்போ இதை செஞ்சவன் எப்படியும் ஒரு ஐம்பது வயசு குறையாம இருப்பான். அப்போ நம்ம பார்த்த இந்த ஆதிசிவன் பையனுக்கு கூட ஐம்பது வயசு மேலதான்டா இருக்கும் எப்படியும். அம்மா, அவன் கூட அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னானே, நீ கூட சண்டைக்கு போனியாடா? அது என்னமோ தப்பு பண்ணவன் தப்ப முடியாது, ஈசன் சொல்றத செப்ப முடியாது அப்படின்ட்டு என்னமோ பைத்தியக்காரத்தனமா உளறிட்டு இருந்தான். அதுக்கு அர்த்தம் தப்பு பண்ணவன் தப்ப முடியாது, ஈசன் செய்யறத செப்ப முடியாது, அதாவது சொல்ல முடியாது. தப்பு செஞ்சவன் தப்பிக்க முடியாது, அந்த சிவன் செய்யறத யாராலையும் யாராலையும் சொல்ல முடியாது. அவன் பேரே ஆதிசிவன் தான்டா. அப்போ சிவன் செய்யறத சொல்ல முடியாது, அதாவது ஆதிசிவன் செய்யறத சொல்ல முடியாது. கண்டுபிடிச்சாச்சு, இந்த கொலைய பண்ணது ஆதிசிவன் தான். செஞ்சதும் அவனை போய் போலீஸ்ல காட்டி கொடுக்குறோம். டேய் எந்திரா, ஊருக்கு போவோம். என்னடா விடிஞ்சதும் போலீஸ்ல அந்த ஆதிசிவனை காட்டி கொடுக்கலான்னு சொன்ன, இப்போ ஊருக்கு போலான்ங்கிற? வண்டியில ஏறு, விளக்கமா சொல்றேன். என்னமோ ஒன்னும் புரியல. ஆமா சொல்றேனே சொல்லு. நேத்து நீ தூங்குனதுக்கு அப்புறம் நான் ஆதிசிவனோட குடிசைக்கு போயிருந்தேன். குடிசையை சுத்தியும் மூலிகை செடி, வீடு முழுக்க ஓலைச்சுவடி, சித்த வைத்திய புத்தகம், திருவாசகம் புக்குன்னு நிறையா கண்டுபிடிச்சேன். அவன் ஒரு சித்த வைத்தியரா கூட இருக்கலாம். அவன்கிட்ட நேரடியா போய் கேட்டேன், நீ தான் இந்த கொலையெல்லாம் பண்றது அப்படின்ட்டு எனக்கு தெரியும், ஓரணி மிருகம்ங்கிற வேஷம் போட்டுக்கிட்டு இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு அவன்கிட்ட சொல்லும்போது அவன் கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. பதிலுக்கு என்ன தெரியுமா சொன்னா, <laughs> நீ விவரமான பையன்தான், அந்த பிரசிடென்ட்டை நான் தான் கொன்னேன், அந்த டீ மாஸ்டரை நான் தான் கொன்னேன். பிரசிடென்ட் அந்த பொண்ணை ரேப் பண்ணி அந்த காட்டுக்குள்ள கொன்னான், அதனால அதே இடத்துல அந்த காட்டுல அவனை நான் கொன்னேன், எரிச்சேன். இந்த டீ போடுற பரதேசி என்ன செஞ்சான் தெரியுமா? காட்டுல இருக்கிற எல்லா உயிரினங்களையும் அழிச்சான். மண்ணுளி பாம்புன்னு சொல்லி பாம்பு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போய் விலகிக்கு பேசி வித்தான். காட்டுல ஒரு தப்பு நடக்குதுன்னா இந்த ஆதிசிவன் கண்டிப்பா சரி பண்ணுவான். ஏன்னா இந்த காடு எனக்கு தாய் மாதிரி. இப்போ சொல்லு, அவனை போலீஸ்ல காட்டி கொடுக்கலாமா? சே சே சொல்லவே வேணாம்டா. அப்பனாதான் இந்த ஊரு நல்லா இருக்கும். ஓரணி மிருகம் ஊருக்குள்ளேயே இருக்கட்டும். <laughs>